கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் நோவாவை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு நோவாவுடைய மூன்று குமாரர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சேம், காம், ஏபெத் என்பவர்களால தான் ஜலப்பிரயாணத்துக்கு பிற்பாடு தேசம் எங்கிலும் பூமி எங்கிலும் ஜனங்கள் பெருகினார்கள் என்று ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மூன்று பேரும் எந்தெந்த நாடுகள்ல போய் குடியேறினாங்க, வெள்ளாக்காரர்கள் யாருடைய வம்சத்துல வராங்க, நீக்ரோ கருப்பு இனத்தர் யாருடைய வம்சத்துல வராங்க, அதாவது இந்தியர்களாகிய இவர்கள் எந்த வம்சத்துல வருகிறார்கள் என்று சொல்லி இந்த மூன்று பேரை குறித்து வருகிற நாட்கள்ல ஒவ்வொருவர்களாக நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் வேதத்துல வாசிக்கும் போது சேம், காம், ஏபத் என்று முதல்ல சேம் பேரும், இரண்டாவது காம் பேரும், மூன்றாவது ஏபத் பெயர் கொடுக்கப்பட்டு இருந்தாலும் கூட மூத்தவர் யார் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னா ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா ஏபத் தான் நோவாவுக்கு மூத்த குமாரன் என்று சொல்லப்படுகிறது.
காமுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள். அவன் ஏபேருடைய சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பனும் மூத்தவனாகிய யாப்பேத்துக்குத் தம்பியுமாயிருந்தான்.
தேவ பிள்ளைகளே, இப்போ வாசித்த வேத பகுதியிலே யாபெத் மூத்தவராகவும் சேம் தம்பியாகவும் நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு காம குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். காம் நோவாவுடைய மூன்றாவது குமாரனாக பிறந்தார். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனமும் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நோவாவுக்கு 500 வயது இருக்கும்போது காமை பெற்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஜலப்பிரயாணம் வரும்போது காமுக்கு 96 வயது இருந்ததாக சொல்லப்படுகிறது. காம் என்றால் கருப்பு என்று பொருள். காமுக்கு 4 குமாரர்கள் பிறந்தார்கள். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே குஷ், மிஸ்ராயிம், பூத், கானான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த காம் எங்க போய் குடியேறினார் என்று சொன்னா வட ஆப்பிரிக்கா பகுதியில் குடியேறினார். எத்தியோப்பியா என்றால் கருப்பு தோல் உடையவர்கள் என்று பொருளாக இருக்கிறது. இந்த காமுடைய இனத்துல இருந்து தான் நீக்ரோ, அதாவது கருப்பு தோல் உடையவர்களாக வந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த 4 பிள்ளைகளும் குடியேறின பகுதியும் கூஷ் எத்தியோப்பியாவில் போய் குடியேறுகிறார். மிஸ்ராயும் எகிப்தில் போய் குடியேறுகிறார். பூத் ஆப்பிரிக்காவில் போய் குடியேறுகிறார். கானான் பாலஸ்தீன தேசத்தில் குடியேறுகிறார். கூஷனுடைய மகன்தான் நிம்ரோத். இவர் பாபிலோன்ல போய் இருந்தார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 20-23 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போமானால், நோவா திராட்சை தோட்டத்தை நாட்டினார். திராட்சை ரசத்தை குடித்து வெறிகொண்டு வஸ்திரம் விலகி தன் கூடாரத்தில் நிர்வாணமாக படுத்திருந்தார் என்று இந்த பகுதியில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இதற்கு முன்பதாகவும் நோவா திராட்சரசத்தை குடித்திருந்தார், ஆனால் வெறி கொள்ளவில்லை. இங்கு திராட்சரசத்தை குடித்த உடனே வெறி கொண்டு வஸ்திரம் விலகி படுத்திருந்ததுக்கு காரணம் என்ன? ஜலப்பிரளயத்துக்கு முன்பதாக சூரிய வெப்பமானது நேரடியாக பூமியில படாததாய் காணப்பட்டது. காரணம் என்ன? பூமியை மூடு பனியானது மூடி இருந்தது. ஒரு பழுத்த மரத்திலிருந்து அல்லது செடியிலிருந்து பறித்து அதை வைப்பார்கள்னா 10 நாள் ஆனாலும் அதாவது கெடாம ஃப்ரிட்ஜில் இருந்தது போல காணப்பட்டது. காரணம் என்னன்னா பூமி குளிர்ச்சியாக காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, ஜலப்பிரயாணத்துக்கு பிற்பாடு சூரிய வெளிச்சம் பூமியில நேரடியாக பட்டதுனால நோவா இங்கு திராட்சரசத்தை வைத்திருந்தார். அது வெப்பம், சூரிய வெப்பம் அதில் பட்டதுனால ஆல்கால் கலந்து போதையாகி அதை குடித்த பிற்பாடு அவர் வஸ்திரம் விலகி படுத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நோவா நீதிமான். ஆனா அதுல அதாவது சூரிய வெளிச்சம் பட்டது நிமித்தமாய் அதுல போதை இருப்பதை அறியாத இருந்துதான் அவர் குடித்தாரு, வெறியாகி அவர் வஸ்திரம் விலகி படுத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இவருடைய நிர்வாணத்தை பார்த்ததானே காம் வெளியே போயிட்டு தன் சகோதரனுக்கு என்ன பண்ண அறிவித்தார். தன் சகோதரனாகிய சேம், ஏபத் இவருடைய நிர்வாணத்தை வஸ்திரத்தினால மூடினாங்க. வெறி தெளிந்து எழுந்த உடனே நோவா தன் சரீரத்தில் உணர்கிறார், ஏதோ ஒன்று நமக்கு நடந்திருக்கிறது என்று சொல்லி சரீரத்தை உணர்ந்து என்ன நடந்தது என்று உணர்ந்தார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, ஜலப்பிரளயத்துக்கு பிற்பாடும் யாரு வாயிலாக பாவம் தொடர்கிறது என்று சொன்னா காமுடைய வாயிலாக தான் பாவம் தொடர்கிறது. தகப்பன் வெறிகொண்டு அதாவது நிர்வாணமாய் படுத்திருந்த போது காம் தான் ஓரின சேர்க்கையிலே தன் தகப்பனோடு என்ன பண்ண ஈடுபட்டார். இதை அறிந்த நோவா தான் கானானை சபிக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, காமுக்கு 4 பிள்ளைகள் இருந்தார்கள் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இதுல 4வது மகனாய் காணப்படுகிற கானானு 4 பேரை தான் சபித்து இருக்கணும். கானானை மாத்திரம் சபிப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னா, தன் தகப்பன் இந்த பாவத்துல ஈடுபடும் போதும் இந்த இடத்துல கானானும் இருந்திருக்கிறாள் என்று எபிரேய, அதாவது ரபிக்கல் மார்கள், யூத ரபிக்கல் மார்கள் என்ன பண்ணா இதை குறித்து சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல கானான் சபிக்கப்பட்டவன் தன் சகோதரனிடத்துல அடிமைகளுக்கு அடிமையா இருப்பான் என்று என்ன பண்ணா இந்த இடத்துல நோவா சபிக்கிறத பார்க்கிறோம். இது பல நூற்றாண்டு ஆனாலும் கூட இந்த வேத வசனம், அதாவது நோவா சபித்ததான காரியம் நிறைவேறினது என்று சொல்லி யோசுவாவின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனமும் 1 ராஜாக்களின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 20-21 வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, இஸ்ரவேலிலே கானானியர்கள் பல நூற்றாண்டுகள் கழித்தும் கூட கானானியர்களை கீழ்ப்படுத்தின போது இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினது என்று சொல்லி யோசுவாவும் சொல்லுகிறார். 1 ராஜாக்களின் புத்தகம் 9ஆம் அதிகாரத்திலையும் இதை குறித்து நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, காம் செய்த பாவத்திற்கு தன் மகனாய் காணப்படுகிற கானான் இந்த இடத்துல சபிக்கப்படுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பெற்றோர் செய்கிற பாவங்களுக்கு பிள்ளைகளுக்கு சாபங்கள் வருகிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பெற்றோராகிய நாம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை சேர்த்து வைக்கணுமே தவிர சாபத்தை சேர்த்து வைக்க கூடாதுங்க. அதுல ரொம்ப ஜாக்கிரதையாக கர்த்தருடைய பிள்ளைகள் காணப்பட வேண்டும். சபிக்கப்பட்டவன் என்ற தலைப்புல ஒரு 3 காரியத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். முதல் காரியம், இஸ்ரவேலை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டு போவான் என்று எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல மொத குறிப்பு பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த 22ஆம் அதிகாரம் எண்ணாகமம் 6ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். மோவாப்பின் ராஜாவாய் காணப்படுகிற பாலாக் மந்திரவாதியாய் காணப்படுகிற பிலேயாம போயிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியா எப்படி அழைக்கிறார் என்று சொன்னா, என்னிலும் இஸ்ரவேல் ஜனங்க பலவான்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய பலன் நமக்கு தெரியுது இல்லைங்க. ஆகவேதான் பாருங்க, சபிக்கும்படியாய் வந்த மந்திரவாதியாய் காணப்பட்ட பிலேயாம் சில நாட்கள் வரைக்கும் அவரை தீர்க்கதரிசியாய் பயன்படுத்துகிறார். மனம் திரும்பல. எந்த பட்டயத்தை வைத்து கர்த்தர் தடுத்தாரோ பின்னாட்கள் அதே பட்டயத்தினாலே பிலேயாம் மனம் திரும்பாத பட்சத்தில் நம்ம கொல்லப்படுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள், நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு வரலாம்.
பாலாக் ராஜா, மோவாப்பின் ராஜாவாய் காணப்படுகிற பாலாக் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்த உடனே, இவர்கள் என்னிலும் பலவான்கள், இவர்களை என்னால மேற்கொள்ள முடியாது, ஆகவே பிலேயாம் மந்திரவாதியை போய் கூப்பிடுகிறார். நீ சபிக்கிறவன் சபிக்கப்பட்டு போவான் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் பலவான்களாக இருக்கிறோம். நம்மளை சபிக்கிறவன் அவன் சபிக்கப்பட்டு போகுவான். ஆகவேதான் எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல மந்திரவாதியாகிய பிலேயாம் சொல்றாரு, இஸ்ரவேலுக்கு விரோதமாகவும் யாக்கோபுக்கு விரோதமாகவும் குறி சொல்லுதலும் மந்திரவாதமும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவ பிள்ளைகளை, மந்திரவாதியால கூட இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணா சபிக்க முடியவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் நமக்கும் தான். நாம் கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைங்க. உலகத்துல இருக்கிற எல்லார காட்டிலும் நம்ம கூட இருக்கிற ஏசப்பா பெரியவராக இருக்கிறபடினால அவரை சார்ந்து இருக்கிற நாம் எல்லார காட்டிலும் பலவான்களாக நம்ம காணப்படுவோம். நம்மளை சபிக்கிறவன் அவன் சபிக்கப்பட்டு போவான். மந்திர வித்தத்தினால நம்மளை சபிக்கவே முடியாதுங்க. இதை மந்திரவாதியே சொல்லுகிறார். இஸ்ரவேலுக்கு யாக்கோபுக்கு விரோதமாகவும் மந்திரவாதமும் குறி சொல்லுதலும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்களுக்கு விரோதமாய் மாந்திரிகம் செய்வன காரியத்துல சொந்த பந்தங்களா இருக்கட்டும், அந்நிய மக்களாக இருக்கட்டும் ஈடுபடுவார்கள்னா அவர்கள் சபிக்கப்பட்டு போவாங்க. காரணம் என்னவென்று சொன்னா, நாம் அவர்களை காட்டிலும் பலவான், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே மந்திரவாதியால நம்மளை சபிக்கவே முடியாது. அவன் எதற்காக மந்திரம் நமக்கு செய்கிறானோ அது அவனையே என்ன பண்ணா மேற்கொள்ளும். ஏன் என்று சொன்னா, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் என்று சொல்றாருங்க. சபிப்பேன் என்று சொன்னா நமக்கு விரோதமாய் எழும்புகிறவன் அவன் தனக்குத்தானே என்ன பண்ணா விரோதி ஆகிறான் என்று மூல மொழியில நம்ம சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, மாந்திரிகம் போன்ற காரியங்களுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. காரணம் என்னன்னா, நாம் அவைகளை காட்டிலும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரை காட்டிலும் கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். நாம் பலவான்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் சொல்றார் லூக்கா சுவிசேஷ புத்தகத்துல, இதோ தேள்களையும் சர்ப்பங்களையும் மிதிப்பீங்க, அது ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக நம்மளை சபிக்கிறவன் அவன் சபிக்கப்பட்டு போவான். மந்திர விதத்தினால நம்மளை சபிக்கவே முடியாதுங்க. காரணம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால, நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால நாம் பலவான்களாக இருக்கிறோம். இரண்டாவது காரியம், தன் வேலையை அசதியா செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். இரத்தத்தை சிந்தாதபடி தன் பட்டயத்தை அடக்கி கொள்ளுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று எரேமியா 48:10 வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தையை கொண்டு கண்டிக்கும் வேலை வரும்போது அதை சரியாய் நன்றாய் கர்த்தருடைய பிள்ளைங்க கண்டித்து பிரசங்கம் பண்ண வேண்டும். அதே போல வீட்டில் இருக்கிற தாய்மார்களும் சரி தகப்பன்மார்களும் சரி, பிள்ளைகளுக்குள்ள காணப்படுகிற பாவங்களை குறைகளை கண்டிக்கிற நேரம் வரும்போது அது சரியான விதத்துல நம்ம கண்டிக்கலைன்னா இதுதான் கர்த்தருடைய வேலையை அசதியா செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய ஊழியத்தை வேலையை எச்சரிப்போடு செய்யணும். வேத வசனத்தை கொண்டு எச்சரித்து நம்ம பேச வேண்டும். ஏனென்று சொன்னா கடிந்து கொள்ளுதலும் பெரம்பும் நல்லொழுக்கத்தையும் ஜீவ வழியும் போதிக்கும் என்று சொல்லி நீதிமொழிகளை என்ன பண்ணா நம்ம வாசிக்கிறோம். ஆகவே தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வேலையை அசதியா செய்கிறவர்களாய் காணப்படுவோமானா நாம் சபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். கர்த்தர் கொடுத்த சின்ன ஊழியமும் பெரிய ஊழியமும் அது கர்த்தருடைய வேலை என்று எண்ணி நாம் ஜாக்கிரதையாய் எச்சரிப்போடு செய்யும் போது கர்த்தர் மேலும் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவேதான் ரத்தம் சிந்தாதபடி தன் பட்டயத்தை அடக்கி கொள்ளுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்றார். கண்டிக்கிற வேலை வரும்போது நாம் நன்றாய் கண்டிக்கிற பிள்ளைகளை என்ன பண்ணா காணப்பட வேண்டும். மூன்றாவது காரியம் தேவ பிள்ளைகளே, மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், தன் மந்தையில கடாய் இருக்கையில் கெட்டு போனதை பலியிடுகிற கபடஸ்தன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. கபடஸ்தன் என்றா தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடாமல் கடாய் இருக்கிறதே தேவனுக்கு தராம மறுப்பது மூலியமாக அவன் தேவனை வஞ்சிக்கவனாகவும் ஏமாற்றுவனாகவும் இருக்கிறான் என்று பார்க்கிறோம். இப்படி செய்கிறவனுக்கு என் நாமம் பயங்கரமா இருக்கும் என்று ஆதியாகமம் 20:11 வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனங்க, அதாவது போஸ்ராவின் எருதுகள் ஆடுகளை கொண்டு போவாங்க. அது போஸ்ராவின் ஆடுகளும் மாடுகளும் நல்ல பலத்ததாய் காணப்படும். அதை கொண்டு போகும்போதே அதை பார்க்கிற ஜனங்க கொழுமையானது கர்த்தருக்கு பலி செலுத்துகிறார்கள் என்று நினைப்பாங்க. ஆனால் அது கண்ணு போனதும் காலு போனதும் இருக்கும். ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு, தன் மந்தையில கடாய் இருக்கையில் கெட்டு போனதை பலியிடுகிறவன் கபடஸ்தன், அவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்றார். கபடஸ்தன் என்று சொன்னா தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடாம இருக்கிறவன் அவன் தேவனை வஞ்சிக்கின்றவனாகவும் ஏமாற்றுகிறவனாகவும் இருக்கிறபடினால கர்த்தர் என்ன பண்றார்னா அவனை சபிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, தசம பாகம் காணிக்கை செலுத்துவதில் கர்த்தருடைய பிள்ளைகள் விளையாட்டாகவோ அசதியா இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருப்பார்கள்னா அவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே காணிக்க தசம பாகத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் உண்மையா இருக்கும்போது என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இதே மல்கியாவுல வாசிக்கிறோம், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி பண்டக சாலைகளை உங்கள் காணிக்க தசமங்களை கொண்டு வந்து வைங்க, வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாத மட்டும் நான் நிரப்புவேன், ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை கொடுக்கும்போது கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். மூன்று சபிக்கப்பட்டவர்களை குறித்து நாம் தியானித்தோம். ஒன்று, நம்ம சபிக்கிறவன் சபிக்கப்பட்டு போவான். காரணம் என்னவென்று சொன்னா நாம் பலவான்கள் என்று பார்க்கிறோம். இரண்டாவது, தேவ பிள்ளைகளே, தன் வேலையை அசதியா செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று பார்த்தோம். மூன்றாவது, மந்தையில கடாய் இருக்கையில் கெட்டு போனதை பலியிடவோ கொடுக்கிறவன் அவன் கபடஸ்தன், அவன் சபிக்கப்பட்டவன் என்று நம்ம பார்த்தோம். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா ஆண்டவரே. அப்பா, எது ஆண்டவரே நேர்த்தியானதோ முதற்தரமானதோ அதை உமக்கு செலுத்தி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என் தேவனே நீங்க உதவி செய்யுங்கய்யா. தொடர்ந்து உமது கரம் கூட இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.